Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி மூணு பிடி இருபத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு Tata Ace H T வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நாலு ஓனரு. இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. உங்களுக்கு எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி வாங்கிக்கலாம். வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டி, பெயிண்டிங் நல்லா தெளிவாக இருக்குது. நீங்களும் நேரில் வந்து ஒரு தடவை நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள் பெயிண்டிங் கிளாரிட்டிலாம். ஃப்ரண்ட் டயர் ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. பேக் டயர் ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியை நீங்கள் நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா செக்அப் பண்ணி செ இன்ஜின் பேக்கப்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி ஓட்டி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இன் வண்டியோட தொட்டி கண்டிஷன் பார்த்துக்கோங்க. வண்டியோட தொட்டி கண்டிஷன் நல்லா தான் இருக்குது. சைடெல்லாம் உட்டு தான், ஆங்கிள் கிடையாது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Tata Ace H T வண்டியோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி இதுக்கு கிடைக்காது, ஒன்லி செட்டில்மெண்ட் டெலிவரி மட்டும்தான். ஏன்னா ஓனர் அதிகம் அப்படிங்கிறதுனால நீங்களே ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அவங்க இது வந்து பார்ட்டிக்கிட்டே இருக்குது, அதனால் அவர் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ண மாட்டார். டீலர்கிட்ட இருந்தால் நம்ம ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தருவோம். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்க்கலாம், ட்ரையல் பார்க்கலாம். ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. இன்சைடும் பாருங்கள், இன்னும் இதெல்லாம் மேட்டெல்லாம் போடல, போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டர் கூட பார்த்துக்கலாம், நாலு ஓனராக இருந்தாலும் கிலோமீட்டர் வந்து குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது வந்து ஒரிஜினல் ஓட்டம் கிடையாது, மீட்டர் ஓடலன்னு நினைக்கிறேன். நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம இங்கே எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம சேனல் மூலமாக நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த வண்டி Tata Ace H T ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நாலு ஓனரு, சரண்டர் பண்ணியாச்சு, என்ஓசி எல்லாம் கேன்சல் பண்ணியாச்சு. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி எடுத்தாலும் கேஸுக்கு இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் உங்களுக்கு வந்துடும். இது பார்ட்டிக்கிட்டே இருக்க. நேரில் வந்து நீங்கள் ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கெல்லாம் கேட்டுக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி அவரால் பண்ண முடியாது. வண்டியோட ரேட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போயிருங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டி நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு போயிடலாம். எஃப்சி உங்கள் ஊரில் கூட எடுத்து கொடுத்துருவாங்க. சிசிஎல்லாம் எடுத்து கிளியராக கொடுத்துருவாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.